அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எட்டாம் வகுப்பு அறிவியலில் அலகு இருபத்தி ஒன்றில் அலகு இருபத்தி ஒன்றில் பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, மண்ணில் விதைகளை இடும் செயல்முறையின் பெயர். விடை விதைத்தல். இரண்டு, மண் பரப்பில் பாய்ந்து மண்ணினுள் ஊடுருவும் முறை பரப்பு நீர்ப்பாசனம். மூன்று, பயிர்களை பாதிக்கும் பூச்சிகளையும் சிறு பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும் உயிரினங்கள். விடை உயிரி பூச்சிக்கொல்லிகள். நான்கு, திறன்மிக்க நுண்ணுயிரிகளின் தயாரிப்பு எதில் பயன்படு பயன்படுவது இல்லை? விடை இலை தெளிப்பு. பின்வருவனவற்றுள் பஞ்சகவ்யாவில் இல்லாதது எது? பஞ்சகவ்யாவில் இல்லாதது எது? விடை சர்க்கரை. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஓர் இடத்தில் வளரக்கூடிய பயிர்களை பிடுங்கி வேறொரு இடத்தில் வேறொரு வளர் இடத்தில் நடவு செய்யும் முறை நாற்று நடுதல் ஆகும். விரும்பாத இடத்தில் வளரும் தாவரத்தின் பெயர் களை. களைகளை கொல்வதற்கு அல்லது அதன் வளர்ச்சியை தடுப்பதற்கு பயன்படும் வேதிப்பொருளின் பெயர் களைக்கொல்லிகள். அடுத்து பாருங்க, பாரம்பரிய விதைகள் தனது தனித்துவ பண்புகளை அதன் வழித்தோன்றலுக்கு கடத்துகின்றன. கிருஷி விஞ்ஞான விஞ்ஞான கேந்திரா மையங்கள் ஐசிஏஆர் மற்றும் விவசாயிகளுக்கிடையேயான இறுதி இணைப்பாக செயல்படுகின்றன. அதிக விளைச்சலை தரக்கூடிய பெரும்பயிர் வகைகள் ஐசிஏஆரால் உருவாக்கப்பட்டுள்ளன. அடுத்து பொறுத்துக. உயிரி பூச்சிக்கொல்லிகள் பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ், உயிரி கொன்றுண்ணிகள் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்துகிறது. உயிரி உரங்கள் மண் வளத்தை மேம்படுத்துதல். உயிரி சுட்டிக்காட்டிகள் சூழ்நிலையின் தரம். உயிரி பூச்சி விரட்டிகள் வேப்பிள்ளைகள். அடுத்து சுருக்கமாக விடையளி பாருங்க. உழுதல் வரையறு. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி ஆறுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, பயிர்களின் வேர்பகுதிகளில் ஊட்டப் பொருள்கள் கிடைக்குமாறு மண்ணை மேலும் கீழும் புரட்டி தளர்வடைய செய்யும் முறை உழுதல் எனப்படும். இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, விதைத்தலின் வகைகளை பட்டியலிடுக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு இருநூற்றி ஐம்பத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, இந்த பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதிக்கலாம். முதல் பாயிண்ட் கைகளால் விதைத்தல். இரண்டாவது விதைக்கும் கருவி. மூன்று ஊன்றுதல். இந்த மூன்று பாயிண்ட் எழுதிக்கலாம் இரண்டாவது கேள்விக்கான விடை. நான்காவது கே அடுத்து பாருங்க, மூன்றாவது கேள்வி, இலைப்பரப்பில் தெளித்தல் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி அறுபத்தி ஐந்துல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, இலையில் தெளிப்பு எனப்படுவது திரவ நிலை உரங்களை தாவர இலைகளில் நேரடியாக செலுத்தி தாவரங்களுக்கு ஊட்டமளிக்கும் தொழில்நுட்பம் ஆகும். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது, கிருஷ் விஞ்ஞான் கேந்திரா பற்றி ஒரு சிறு குறிப்பு தருக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி அறுபத்தி ஐந்துல இருக்கு, பார்க்கலாம்.
இங்கே இருக்கு பாருங்க. கிருஷி விஞ்ஞான் கேந்திரா ஒரு வேளாண் அறிவியல் நிலையமாகும். இந்த மையங்கள் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்திற்கும் விவசாயிகளுக்கும் இடையேயான இணைப்பாக செயல்படுகின்றன. வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் கண்டுபிடிப்புகளை உள்ளூர்களில் நடைமுறைப்படுத்துதல் இவற்றின் நோக்கமாகும். முதல் கேவிகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பாண்டிச்சேரியில் நிறுவப்பட்டது. இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, உயிரி சுட்டிக்காட்டிகள் என்றால் என்ன? மனிதருக்கு இவை எவ்வாறு உதவுகின்றன? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி அறுபத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. சுற்றுச்சூழலின் நிலையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உயிரினம் அல்லது இனங்களின் தொகுப்பு உயிரி சுட்டிகள் அல்லது உயிரியல் சுட்டிகள் எனப்படுகின்றன. புவியில் ஏற்படும் மாற்றங்களை, குறிப்பாக பெருகி வரும் மக்கள் தொகை செயல்பாடுகளால் ஏற்படும் சூழ்நிலை மாற்றங்களை புரிந்து கொள்ளவும் பட்டியலிடவும் உயிரி சுட்டிகள் பயன்படுகின்றன. இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து இந்த பாயிண்ட்ஸும் சேர்த்து கூட எழுதிக்கலாம். மண் அமைப்பு மேம்பாடு, ஊட்டப்பொருள் சேமிப்பு மற்றும் உயிரினங்களின் செயல்பாடுகளை பற்றிய தகவல் ஆகியவற்றை நமக்கு அளிக்கின்றன. இதையும் சேர்த்து எழுதிக்கலாம். சாரி, இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. ஓகேவா? இந்த பாயிண்ட்ஸ் எழுதிட்டு இதை எழுதிட்டு இதையும் சேர்த்து எழுதிக்கிங்க. ஓகே, ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஆறாவது கேள்வி, களை எடுத்தல் என்பதன் பொருள் என்ன? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி அறுபதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. விவசாய நிலத்தில் முக்கியமான பயிர் வகைகளுடன் பல விரும்பத்தகாத தாவரங்களும் வளரலாம். இந்த விரும்பத்தகாத தாவரங்கள் களை எனப்படுகின்றன. களைகளை நீக்கும் செயல் களை எடுத்தல் எனப்படும். இது ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஏழாவது கேள்வி, பயிர் சுழற்சி என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி அறுபத்தி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. ஏழாவது கேள்வி, ஒரே இடத்தில் ஒரு குறிப்பிட்ட காலவரிசையில் பல வகை பயிர்களை வரிசையாக பயிரிடும் முறை பயிர் சுழற்சி எனப்படும். இது ஏழாவது கேள்விக்கான விடை. அடுத்து எட்டாவது கேள்வி, பசுந்தழை உரம் என்றால் என்ன? இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன். விவசாயிகள் நாற்று நடுவதற்கு முன்பாக வேம்பு, அவரை மற்றும் பல லெகுமினஸ் வகை பசுந்தாவரங்களை உழும்பொழுது மூழ்கச் செய்து மண்ணின் ஊட்டச்சத்துக்களை அதிகரிக்க செய்வது பசுந்தழை உரம் எனப்படும். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். விவசாயிகள் நாற்று நடுவதற்கு முன்பாக வேம்பு, அவரை மற்றும் பல லெகுமினஸ் வகை பசுந்தாவரங்களை உழும்பொழுது மூழ்கச் செய்து மண்ணின் ஊட்டச்சத்துக்களை அதிகரிக்க செய்வது பசுந்தழை உரம் எனப்படும். அடுத்து விரிவாக விடையில வேளாண் செயல்முறைகளை விவரி. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து, இருநூற்றி ஐம்பத்தி ஆறில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. காரி பயிர்கள் தலைப்பு போட்டுட்டு இந்த நான்கு வரிகள் எழுதிக்கிங்க. மழைக்காலங்களிலிருந்து காரி பயிர்களாகும், இந்த நான்கு வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து ரபி பயிர்கள்னு போட்டுட்டு குளிர்காலங்களிலிருந்து ரபி பயிர்களாகும், இந்த மூன்று வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து சயாடு பயிர் சயாடு பயிர்கள் தலைப்பு போட்டுட்டு கோடை காலங்களிலிருந்து வகைப்படுத்தப்படுகின்றனன்னு எழுதிட்டு அதுக்கு கீழே உணவுப் பயிர்கள்னு போட்டிருக்கேன், இந்த இரண்டு வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து இதோட தொடர்ச்சியாக அடுத்த பக்கத்தில் தீவன பயிர்கள் இருக்கும். அந்த தீவன பயிர்களுக்கு இந்த வரிகள் எழுதிட்டு எடுத்துக்காட்டு எழுதிக்கிங்க. சரியா? அடுத்து நார்பயிர்கள். நார்பயிர்களுக்கு இதே மாதிரி தான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிட்டு இந்த எடுத்துக்காட்டு பருத்தி சணல் இதில் எழுதிக்கிங்க. அடுத்து எண்ணெய் பயிர்களுக்கு இந்த மூன்று வரிகள் எழுதிக்கலாம், எடுத்துக்காட்டு எழுதிக்கிங்க. இது முதல் கேள்விக்கான விடை. இது வரலும் எழுதிக்கலாம். ஓகேவா? நிலக்கடலை மற்றும் எள் வரலும். அடுத்து இரண்டு பாருங்க, நீர்ப்பாசன முறைகளை பற்றி விளக்குகன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது எழுதிக்கிங்க. இரண்டு முறைகளில் நீர்ப்பாசனம் செய்யப்படுகிறது எழுதிட்டு பாரம்பரிய முறைகள், நவீன முறைகள் எழுதிட்டு பாரம்பரிய முறைகள் தலைப்பு போட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக இம்முறைகளில் இதுல இருந்து ஆரம்பிச்சு ஒன் பை ஒன் அப்படியே பாருங்க மாறுபடுகின்றன. இது வரல எழுதிக்கிங்க. ஃபர்ஸ்ட் இந்த பாரம்பரிய முறைகளும் தலைப்பு போட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிட்டு அடுத்து இதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்க பாருங்க, இங்கே ஒரு நான்கு வரிகள் இருக்குது, இதையும் சேர்த்து எழுதிக்கிங்க. அடுத்து இந்த முறைகள் செலவு குறைந்தவை, ஆனால் இவற்றின் திறன் மிக குறைவு, ஏனெனில் நீர் நிலத்தில் சமமாக பாய்வதில்லை, அதிக அளவு நீர் இழப்பையும் இவை ஏற்படுத்துகின்றன. இது எழுதிட்டு அடுத்து நவீன முறைகள் தலைப்பு போட்டு கீழே ஒன் பை ஒன்னாக அப்படியே இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிக்கலாம். பாரம்பரிய முறைகளில் இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக சொட்டு இந்த தெளிப்பு நீர் பாசனப்பு, சொட் சொட்டு நீர் பாசன அமைப்பு இதெல்லாம் எழுதிட்டு அடுத்து தெளிப்பு நீர் பாசன அமைப்புன்னு தலைப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே தெளிப்பு நீர் பாசனம் இதில் இருந்து ஆரம்பித்து இது ஃபுல்லாக தெளிக்கப்படுகிறது உருவாக்குதல், இது அழுத்தத்தை உருவாக்குதல் குழாயின் நுண்துளைகளின் வழியாக நீரானது தெளிக்கப்படுகிறது. இது வரல இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கிங்க. அடுத்து சொட்டு நீர் பாசனம்னு போட்டு இந்த ஐந்து வரிகள் எழுதிக்கிங்க. இம்முறையிலிருந்து கருதப்படுகிறது வரை எழுதிக்கிங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை. ஓகேவா? இது ஃபுல்லாகவே இந்த பேராகிராஃப் இங்கேருந்து ஆரம்பிச்சு இரண்டு முறைகளில் இதிலிருந்து ஆரம்பித்து இது வரலும் கருதப்படுகிறது வரலும் எழுதிக்கிங்க. சரியா? இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா களை என்றால் என்ன, களை கட்டுப்பாட்டின் பல்வேறு முறைகளை விளக்குகன்றிருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருநூற்றி அறுபது இருநூற்றி அறுபத்தி ஒன்றில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, களை கட்டுப்பாட்டின் பல்வேறு முறைகள்னு தலைப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இயந்திர முறைகள் அப்படின்னு எழுதிட்டு இந்த பேராகிராஃப்ல இயந்திர முறையானதுலேருந்து ஒரு சிறந்த முறையாகும் இது வரல எழுதிக்கலாம். அடுத்து உழுதல் முறைகள்னு போட்டுட்டு இந்த பேராகிராஃப் இது அனைத்து வகை களைகள் வகையான களைகளிலிருந்து சூரிய வெப்பத்தில் உலர்த்தப்படுகின்றன. இது வரலும் இந்த ஐந்து வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து பயிர் சுழற்சி முறைன்னு போட்டு இந்த மூன்று வரிகள் எழுதிக்கலாம். பயிர் சுழற்சி முறைன்னு போட்டு இந்த மூன்று வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து கோடை உழவு, கோடை உழவுன்னு போட்டுட்டு இது கீழே இருக்கக்கூடிய அந்த ஆறு வரிகளையும் எழுதிக்கலாம். ஓகேவா? இதை எழுதிட்டு இந்த ஆறு வரிகள் குளிர்கால பயிர்களை இதிலிருந்து அழிக்க முடியும் வரலும் எழுதிட்டு அடுத்து உயிரியல் களை கட்டுப்பாடுன்னு போட்டு முதல் மூன்று வரிகள் இந்த முறையில் பூச்சிகள், நோயூக்கிகள் போன்ற உயிர்காரணிகள் களைகளை கட்டுப்படுத்த பயன்படுகின்றன. இதை எழுதிட்டு அடுத்து வேதியியல் முறைகள்னு போட்டுட்டு களைகளை கொல்வதற்கு அல்லது அவற்றின் வளர்ச்சியை தடுப்பதற்கு பயன்படும் வேதிப்பொருட்கள் களைக்கொல்லிகள் எனப்படுகின்றன. அடுத்து பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒருங்கிணைந்த களை மேலாண்மைன்னு இருக்கும். இந்த முறையில் பல்வேறு வேளாண்மை செயல்பாடுகள் மற்றும் களைக்கொல்லிகளின் பயன்பாடுகளை இணைத்து களைகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இது வர எழுதிக்கலாம். மூன்றாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.